ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, பாரம்பரிய உணவுகளை ஒன்றான கொள்ளு பற்றி தாங்க. கொள்ளுன்னா எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு சாதாரண பருப்பு மாதிரி தோணலாம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற நன்மைகள் ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு இருக்குங்க. நம்ம பாட்டி தாத்தா காலத்துல காலம் வரும்போதே கொள்ளு கஞ்சி, கொள்ளு பொடி, கொள்ளு ரசம் இதெல்லாமே சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம மாடர்ன் டயட் உலகத்துல இது மெல்ல மெல்ல மறந்து விட்ட மாதிரி இருக்குது. ஆனா நம்மளோட ஆரோக்கியத்துக்காக இதை மீண்டும் நம்ம வாழ்க்கையில சேர்க்கறது ரொம்பவே நல்லது. கொள்ளு பயிறு அப்படின்னாலே பிரவுன் நிறத்துல இருக்கிறது தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுல ஏராள நன்மை நன்மைகள் இருக்கு. அதை காட்டிலையுமே கருப்பு நிற கொள்ள நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்களும் கனிம சத்துக்களும் இருக்குங்க. குறிப்பா பழை கொள்ளுல மழை காலத்துல பனிக்காலத்துல உண்டாகிற சளி, இருமல் இதெல்லாத்தையுமே சரி செய்யற ஒரு பண்பு இருக்கு. உடல்ல தேங்கி இருக்கிற கொழுப்பை கரைக்கவும் கருப்பு கொள்ளு பயன்படுத்தப்படுது. இந்த கருப்பு கொள்ளு அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணும் அப்படின்னா உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொள்ளு இதுக்கு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ஹார்ஸ் கிராம் அப்படின்னு. தமிழ்ல சில இடங்கள்ல குருணை பருப்பு அப்படின்னு சொல்லப்படுது. குதிரை பருப்புன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கொள்ளு நம்ம நாட்டுல எல்லா பகுதியிலுமே பயிரிடப்பட்டு வர ஒரு முக்கியமான பருப்பு வகைங்க. இதுல ஹை புரோட்டீன் லெக்யூம் இருக்கு. அதாவது புரதச்சத்து மிக அதிகமா இருக்கு. கொள்ளு சாப்பிட்டா உடலுக்கு எரிசக்தி கிடைக்கும், உடல் வெப்பம் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி உதரும். இந்த கொள்ளு பருப்புல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு இப்போ நான் பார்க்க போறோம். புரதச்சத்து அதிகமா இருக்கு. நார்ச்சத்து ஜீரண சக்திக்கு உதவுது. இரும்பு சத்து ரத்த ஹீமோகுளோபினை வளர்க்குது. கால்சியம் எலும்புக்கு வலிமை அளிக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் நச்சுக்களை நீக்குது. மேக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. இது மட்டும் இல்லாம கொள்ளு ஒரு ஃபேட் பர்னர் ஃபுட் மாதிரி செயல்படுது. அதனால தண்ணீரோட சாப்பிட்டோம் அப்படின்னா எடையை சீக்கிரமாவே குறைக்க முடியும். இந்த கொள்ளு பயிறு இன்றைய தலைமுறையர் பல பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் காலத்துல தங்களுடைய உணவுல கட்டாயமா இதை எடுத்துக்கொள்ற ஒரு உணவா இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த கொள்ளு பயிறு புரதச்சத்து, நார்ச்சத்து ஆகியவற்றை நிறைந்த மினரல்களும் அதிக அளவுல இருக்கும். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் மிக நல்லதுங்க. குறிப்பா குளிர்காலங்கள்ல உடலை கதகதப்பா வச்சுக்கொள்ளும் இந்த கொள்ளு பயிரை அடிக்கடி எடுத்துக்கொள்ளலாம். உடல் சூடு அதிகமா இருக்கிறவங்க மட்டும் மிதமான அளவுல எடுத்துக்கொள்றது நல்லதுங்க. பிரவுன் கொள்ளை காட்டிலுமே கருப்பு கொள்ளுல நார்ச்சத்துக்களும் பிற ஊட்டச்சத்துக்களும் மதிப்பும் அதிகமாவே இருக்கு. நூறு கிராம் கொள்ளு பயிர்ல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு இப்ப நான் சொல்றேன். புரதம் இருபத்தி ரெண்டு கிராம், கொழுப்பு ஜீரோ, தாதுக்கள் மூன்று கிராம், நார்ச்சத்துக்கள் ஐந்து கிராம், கார்போஹைட்ரேட் ஐம்பத்தி ஏழு கிராம், கால்சியம் இருநூத்தி எண்பத்தி ஏழு மில்லி கிராம், இந்த கொள்ளு உடலுக்கு உறுதியை தருதுங்க. அதுலயும் குறிப்பா கருப்பு கொள்ளு உணவுல அடிக்கடி சேர்த்து கொள்றதால உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த தேவையான ஊட்டச்சத்துக்கள் கருப்பு கொள்ளு அதிகமாவே இருக்கு. வெறும் கொள்ளை சாப்பிட முடியல அப்படின்னீங்கன்னா கொஞ்சமா அரிசி குருணையோட சேர்த்து சீரகம், மிளகு, கருவேப்பிலை சேர்த்து கஞ்சியா வச்சு சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சளி, இருமல் வந்தாலே நம்முடைய முன்னோர்கள் கொள்ளு பருப்போட சீரகம், மிளகு, கருவேப்பிலை, பூண்டு ஆகியவற்றை சேர்த்து ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. கருப்பு கொள்ளை ரசம் வச்சோம் அப்படி இல்லைன்னா கொள்ளை வேக வச்ச தண்ணீர்ல உப்பு மிளகுத்தூள் போட்டு குடிச்சாலுமே சளி, இருமல் தொல்லை நீங்கும். தொடர்ச்சியா ஒரு வாரம் வர கொள்ளு சூப்பை குடிச்சு வந்தோம் அப்படின்னா இருமல், சளி, காய்ச்சல் குறையும். ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். சாதாரண பிரவுன் நிறத்துல இருக்கிற கொள்ளையும் நம்ம மிக குறைஞ்ச அளவுல தான் எடுத்துக்கணும். கருப்பை கொள்ளை யாரும் சமைத்திருக்கவே மாட்டார்கள். இந்த கருப்பு கொள்ளை வேக வச்சு அந்த நீரை காலையில வெறும் வயிற்றுல தினமும் குடிச்சு வந்தோம் அப்படின்னா கடினமான வலியோட இருக்கிற சிறுநீர் கற்களும் கரைய ஆரம்பிக்கும். இந்த கொள்ளு வேக வச்ச நீரை குடிக்கும்போது சிறுநீரகத்துல இருக்கிற அதிகப்படியான உப்போட அளவை குறைச்சி சிறுநீரக கற்களை வெளியேற்றுதுங்க. மலச்சிக்கலால தான் உடல்ல பெரும்பாலான பிரச்சனைகள் உண்டாகுது. கருப்பு கொள்ளுல நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குங்க. இந்த கருப்பு கொள்ளை நன்கு ஊற வச்சு தண்ணியில வடிகட்டி அதை நல்லா முளை கட்டின பிறகு ஸ்நாக்ஸா தினமும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் தீரும்னு சொல்லப்படுது. மாதவிடாயோட வலியை குறைக்க கருப்பு கொள்ளு பயிறு மிகுந்த உதவியா இருக்குங்க. கருப்பு கொள்ளு உடல் உஷ்ணத்தை அதிகரிக்க செய்யுது. கருப்பைய தூண்டி மாதவிடாய் சீரா வர இது உதவியா இருக்கும். குறிப்பா ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையால அவதிப்படுறவங்களுக்கு மாதவிடாய் போது ஏற்படுற சீரற்ற உதரப்போக்குக்கு வலிக்கும் இது ஒரு சிறந்த உணவா இருக்குங்க. விந்தணுக்களை அதிகரிக்குது. விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யவும் இந்த விண்ணு விந்தணுக்களை வலிமையா மாற்றவும் கருப்பு கொள்ளை உட்கொள்ளலாம். கருப்பு கொள்ளையில இருக்கிற கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. இது விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுதுங்க. கொள்ளு பயிர்ல நிறைய நார்ச்சத்துக்களும் மினரல்களும் அதிகமா இருக்கு. அதோட இதுல கிளைசமிக் குறியீடு குறைவு அப்படின்றதால நீரிழிவு நோயாளிகள் கருப்பு கொள்ளு பயிரை உணவுல சேர்த்து கொள்ளலாம். நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளறதுக்கு வாரத்துல மூணு நாட்களாவது இதை எடுத்துக்கொள்ளலாம். ரத்தத்தோட சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த கொள்ளை ஸ்நாக்ஸ் நேரத்துல சிற்றுண்டியா எடுத்துக்கொள்ளலாம். இளைத்தனவுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுல குறிப்பா கருப்பு கொள்ளை உணவுல சேர்த்து கொள்ளும் போது இன்னும் வேகமா உடல்ல தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்க செஞ்சு உடல் எடையை குறைக்க இது உதவியா இருக்கும். குறிப்பா கொள்ளு பயிரை தினமும் உணவுல சேர்க்கும் போது இடுப்பு பகுதி, வயிற்று பகுதியை சுற்றி இருக்கிற கொழுப்பு கரைச்சி எடையை சிக்கனை வச்சுக்கொள்ள, ஃபிட்டா வச்சுக்கொள்ள உதவியா இருக்குங்க. இந்த கொள்ளையில இருக்கிற நார்ச்சத்து வயிற்று நிறைவு செய்து அதனால அதிகம் சாப்பிட்ற உணவு வராது. மேலும் கொழுப்பை எரித்து உடல் எடை குறைக்கும் தன்மை கொண்டது. கொள்ளையில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதயத்துல கொழுப்பு அடைப்பு ஏற்படாம தடுக்குது. பொட்டாசியம், மெக்னீசியம் ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். கொள்ளு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. இது இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். அதனால நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு ரொம்ப நல்ல உணவுன்னு சொல்லப்படுது.
கொள்ளு ரசம் சாப்பிட்டா உடல் வெப்பம் அதிகரிக்கும். இதனால சளி, காய்ச்சல், மூச்சு தடைகள் குறையும். கொள்ளு உடல் வெப்பத்தை உண்டாக்கும். அதனால குளிர்காலத்துல இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல உடல்ல சேரும் நச்சு பொருட்களை வெளியேற்றும் தன்மை இதுக்கு உண்டுன்னு சொல்லப்படுது. கொள்ளு ரசம் மூட்டுகளுக்கு சக்தியை தருது. வலி, வீக்கம் குறையும். இதை குளிர்காலத்துல சாப்பிட்டோம் அப்படின்னா அதிசயம் நடக்கும். கொள்ளுல இருக்கிற புரதம், இரும்பு, கால்சியம் முடி வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த ஊட்டச்சத்துக்கள்னு சொல்லப்படுது. தோல் மென்மையாவதற்கும் இது உதவியா இருக்கும். பெண்களோட மாதவிடாய் வலி அப்படி இல்லைன்னா குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த கொள்ளு ரசம் அப்படி இல்லைன்னா கஞ்சி உதவியா இருக்குங்க. இது ஹார்மோன் சமநிலையை சரி செய்யுது. அப்படின்னா இந்த கொள்ளை டெய்லி எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? கொள்ளு ரசம் குளிர்காலத்துல தினமும் குடிக்கலாம். கொள்ளு கஞ்சி காலையில உணவா இது சாப்பிட்றது சிறந்தது. கொள்ளு பொடி சாதத்துல சேர்த்து சாப்பிடலாம். கொள்ளு சுண்டல் மாலை நேர சிற்றுண்டியா பயன்படுத்தலாம். கொள்ளு கூட்டு, கொள்ளு அடை, கொள்ளு துவரம் இது பலவித உணவுகள்ல நம்ம இதை பயன்படுத்தலாம். அப்படின்னா எவ்வளவு அளவு சாப்பிடலாம்? வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு முறை சாப்பிட்றது போதுமானது. எல்லா உணவுக்கும் நன்மை இருக்கு. அதே நேரத்துல சிலருக்கு சிறிய பக்க விளைவுகளும் இருக்கலாம். உடல் வெப்பம் அதிகரிக்கும். அதிகமா சாப்பிட்டா சளி, வாய்ப்புண் வரலாம். கர்ப்பிணிகள் மற்றும் சிறு குழந்தைகள் மிக குறைவாக தான் சாப்பிடணும். மலச்சிக்கல் அப்படி இல்லைன்னா வாயு பிரச்சனை இருக்கிறவங்க நல்லா வேக வைக்காம சாப்பிட்டா வயிறு வலி ஏற்பட அபாயம் இருக்கு. கிட்னி ஸ்டோன் நோயாளிகள் மருத்துவர்கிட்ட கேட்ட பிறகுதான் இது சாப்பிடணும். சித்த மருத்துவத்துல கொள்ளு ஒரு உடல் சுத்திகரிப்பான்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மூட்டு வலி, கொழுப்பு, நீரிழிவு, மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாவற்றுக்குமே இந்த கொள்ளு ரசம் ஒரு மருந்து மாதிரி தான். பாட்டி காலத்துல கொள்ளு ரசம் குடிச்சா உடம்பு சூடு எடுக்குது, ஆனா சளி போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கைக்கு பின்னால பெரிய விஞ்ஞான காரணமும் இருக்குது. இப்படிப்பட்ட நம்மளோட பாரம்பரிய உணவான கொள்ளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்த்தோம். இது ஒரு சாதாரண பருப்பு இல்லைங்க, நம்ம உடலுக்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு சூப்பர் உணவுன்னு சொல்லலாம். நீங்களும் உங்களோட டயட்ல இதை சேர்த்துக்கோங்க. நீங்க வீட்லயே கொள்ளு ரசம் கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் மாற்றத்தை நீங்களே கவனிப்பீங்க. அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்களோட ஆரோக்கியமும் மன புத்துணர்ச்சியோட இருக்கும். இந்த கொள்ளை உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.